ரஷ்ய தலைநகர் மொஸ்கோவில் இடம்பெற்ற வெடிகுண்டு தாக்குதல் ஒன்றில் அந்த நாட்டின் அணுசக்தி பாதுகாப்பு படைகளுக்கு பொறுப்பான ராணுவ general lieutenant general Igor Kirillov கொல்லப்பட்டார். உக்ரைனின் SUO உளவுத்துறை சேவையால் லெப்டினன்ட் ஜெனரல் kirillov படுகொலை செய்யப்பட்டதாக ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. அடுக்குமாடி கட்டிடத்துக்கு வெளியே நிறுத்தப்பட்டிருந்த ஒரு மினி ஸ்கூட்டருக்குள் மறைத்து வைக்கப்பட்டிருந்த குண்டு வெடித்த போதே kirillov மற்றும் அவரது உதவியாளர் ஆகியோர் கொல்லப்பட்டனர் என்று ராய்டர்ஸ் அறிவித்திருக்கிறது. இந்த தாக்குதல் ரஷ்யாவின் ராணுவம் மற்றும் உளவுத்துறை சமூகங்களில் அதிர்ச்சி அலைகளை ஏற்படுத்தியிருக்கிறது. உக்ரைனில் தடை செய்யப்பட்ட ராணுவ ஆயுதங்களை பயன்படுத்தியதாக கூறி kirillov மீது உக்ரைனிய அதிகாரிகள் குற்றம் சுமத்தியுள்ள நிலையிலேயே இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. எனினும் ரசாயன ஆயுத குற்றச்சாட்டை ரஷ்ய அதிகாரிகள் உடனடியாகவே மறுத்துள்ளார்கள். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் இன்று போராட்டம் ஒன்றில் ஈடுபட்டனர். சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய விற்பனையகங்களை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்க கேள்வி கோரப்பட்டுள்ளது. எனினும் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வசிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என்று கோரியுமே இந்த போராட்டம் இடம்பெற்றது. இதன்போது போராட்டக்காரர்கள் நகரசபையின் பிரதான நுழைவாயிலை பூட்டி போராட்டத்தை முன்னெடுத்தனர். இதனையடுத்து அங்கு வந்த சாவகச்சேரி போலீசார் பூட்டை உடைத்து அகற்றியதோடு போராட்டக்காரர்களையும் கலைக்க முற்பட்டனர். இதனையடுத்து நுழைவாயிலில் அமர்ந்தவாறு பொதுமக்களும் வர்த்தகர்களும் தமது போராட்டத்தை முன்னெடுத்தனர். இந்த தருணத்தில் நகரசபை வாகனங்களுக்கு பொறுப்பான அதிகாரி போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது உளவு இயந்திரத்தால் மோத முயற்சித்ததுடன் அதனை காணொலிப்படுத்திய ஊடகவியலாளரையும் அச்சுறுத்தியிருக்கிறார். இதனால் அங்கு கடும் வாக்குவாதமும் ஏற்பட்டது. இந்த நிலையில் குறித்த கேள்வி பத்திரத்தை 2 வாரங்களுக்கு ஒத்திவைக்குமாறு உள்ளூராட்சி ஆணையாளர் அறிவித்திருக்கிறார்.
நாங்களும் விட்டுறாட்டா இங்க வர மாட்டோம்.
கடிதம்.
நாங்களும் இதை விட்டா சார் உங்களுக்கு விளாங்க. இதை விட்டா நாளைக்கு 10 மணிக்கு அரசு 10 மணிக்கு டெண்டர் உடைப்பாங்க.
ඒ වැඩක් නෑ. අවශ්‍ය දේ කරගන්න.
இல்ல ஐயா, ஐயா இவர் உங்களுக்கு கதைக்க வர நீ இவர்ட்ட சொல்ல கேட்கறீங்களே.
இல்ல இல்ல, அப்படி
இவருக்கு மரியாதை அவர் சொல்ற கேளுங்க.
தீர்வு தீர்வு தரம் வரைக்கும் நீங்களா தீர்வு தர போறீங்க இல்ல தானே?
இல்ல இல்ல, அவர் சொல்ற கேளுங்க. இல்ல ஐயா, பாருங்க ஐயா, இல்ல இல்ல, உங்களுக்காக இவர் வந்து பெரிய உயர்ந்த கலைச்சி உயிரோட கலைச்சி.
சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் எழுத்து மூலமா அதுதான் தரணும். அது கலைக்கட்டும். நல்ல விஷயம். சம்பந்தப்பட்ட
ගේට්ටුව අරින්න. ගේට්ටුව ඇරලා මේව කරගන්න. මේ උද්ඝෝෂණ කරනවා ඕන දෙයක් කරගන්න.
நீ ஆர்ப்பாட்டத்துக்கு என்ன செய்யட்டும் கேட்கறதுக்காக இது வந்து அரசாங்கத்துக்குரிய ஒரு நிறுவனம்.
ඈ ට්‍රැක්ටරේ යන්න ඕන එළියට. ඈ
நீங்க தன்னிச்சையாக செயல்படலாம்.
அரசாங்க நிறுவனம் பிளவிட்டதுக்கு தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அரசாங்க நிறுவனம் தவறாக சில விடயங்களை சில முடிவுகள் எடுத்திருக்கு.
දැන්
அதுல பாதிக்கப்பட்டாங்களே நாங்கள் வந்திருக்கிறோம்.
මේකේ මොකද්ද ඔයගොල්ලෝ බලාපොරොත්තු වෙන්නේ? අර වහගෙන ගේට්ටුව වහගෙන.
உங்களை கேட்டை போட்டு எதிர்பார்ப்பு என்னன்னு இருக்கிறேன்.
எங்களுடைய எதிர்பார்ப்பு இது வந்து ஒரு டெண்டர் ஹோல் பண்ணப்பட்டிருக்குது. இந்த ஒரு குறிப்பிட்ட சில கடைகள் வந்து மக்கள் அதாவது
හරි ඒ ඒ ඔව් අර කඩ හින්දානේ.
கிட்ட
හරි ඒ කතා ඒක ඔයගොල්ලෝ සමිතිය මගින් ඒ ඇතුලෙන් කරගන්න
அதே இல்ல கேட் பூட்டினது என்னன்னு சொன்னா கேட் இல்ல
எல்லாம்
ඔය ගේට්ටුව.
கேட்ட பூட்டின
கதைச்சாச்சு. கதைச்சு எங்களுக்கு எந்த விதமான
ඒක අතරම කරන්න බෑ මේ බිල්ඩින් එක ළඟ.
நோ இங்க இப்ப நகரசபை தான் பொறுப்பு, நகரசபை பொறுப்பு, முழு பொறுப்பு நகரசபை தான்.
யார் பொறுப்போ அவைகளுக்கு இருக்கலாம்.